அன்பிற்கினிய நண்பர்களே வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பேசுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகிழ்ச்சி. மனிதனுக்கு மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தையா இருக்கிற பருவமா இருக்கட்டும், இளைஞர் பருவமா இருக்கட்டும், தொழில் செய்யறவங்களா இருக்கட்டும், குடும்பத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும், அனைவர்களுக்கும் இந்த மகிழ்ச்சி இல்லை அப்படின்னா வாழ்க்கையில மிக விரக்தியா அடைஞ்சிருவாங்க. அப்படி மகிழ்ச்சி அது எதை நோக்கி பயணிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்வந்தரா இருந்தாதான் மகிழ்ச்சி இருக்குமா, இல்ல பொன் பொருள் பணம் அதிகமா இருக்கிறவங்க கிட்ட தான் மகிழ்ச்சி இருக்குமா, யார்கிட்ட மகிழ்ச்சிலாம் அதிகமா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சீங்க அப்படின்னா, மகிழ்ச்சி யார்கிட்டயுமே அதிகமா இருக்கவே இருக்காது. ஃபர்ஸ்ட் மகிழ்ச்சியை நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்றதுதான் மகிழ்ச்சி. இல்லாதவருக்கு இருந்து அப்படின்ற மாதிரி நம்ம கொடுக்கும்போது ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம கிட்ட அதிகமான பொருள் போக இருந்தாலும் கொடுத்தாலும் மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம கிட்ட வந்தாலும் மகிழ்ச்சி அடைகிறோம். அப்போ வாழ்க்கை ஒண்ணு யாருக்கும் நிரந்தரம் இல்லை அப்படின்றது ஒண்ணு சொல்லுது. நாளைக்கு சிரிச்சுக்கலான்னு நம்ம சிரிச்சுக்க வச்சுக்க முடியுமா? ஒரு எதிர்பாராத ஒரு குழந்தை சிரிக்குது, நம்ம சிரிப்போம். நாளைக்கு வந்து இந்த குழந்தை சிரிக்கும், நம்ம நாளைக்கு சிரிச்சுக்கலாமான்னா சிரிக்க முடியாது. இன்னைக்கு குழந்தை சிரிச்சா சிரிச்சிருங்க. அதே போல உங்க உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னா அதை எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி அந்த மகிழ்ச்சியை கொடுக்க முடியுமோ அதை நிறைவேற்றுங்க. நம்ம பணம் காசு இல்லை அப்படின்னா வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கிறோம் அதை வச்சு நம்ம எப்படி சந்தோஷப்படலாம், நம்ம கிட்ட உற்றார் உறவினர்கள் எப்படி பழகுறாங்க அவங்க கிட்ட மகிழ்ச்சி தெளிவுபடுத்தலாம். நம்ம கிட்ட நண்பர்கள் எப்படி இருப்பாங்க அவங்க கிட்ட மகிழ்ச்சியை தெளிவுபடுத்துங்க. ஏன்னா வாழ்க்கையில வந்து கஷ்டங்கள் அதிகமா இருக்கும். மனிதனா பிறந்துட்டா சூழ்நிலைகள் அதிகமா இருக்கும். சூழ்நிலைகள் அதிகமா இருந்தா கனவு நிறைய பெரிய அளவுக்கு இருக்கும். நிறைய கனவு இருக்கிறதுனால மேம்பட முடியல அப்படின்னா நமக்குள்ளேயே ஒரு வருத்தத்தை உண்டாக்கிடும். வருத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யார் மேல கோபதாபங்கள் படலாம்? நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம உற்றார் உறவினர்கள், பக்கத்துல இருக்கிறவங்க, இல்ல கணவன் அவர்கள்கிட்ட, குழந்தைங்ககிட்ட, இல்ல கணவனா இருந்தால் மனைவி கிட்ட, இல்ல தொழில் செஞ்சாங்க அப்படின்னா வேலை செய்யறவங்க கிட்ட, இல்ல நம்ம ஒரு கடைக்கு போறோம் வாடிக்கையாளர்கிட்ட அப்படின்னா கோபம் நம்ம கூடயே சுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மகிழ்ச்சின்ற வார்த்தைக்கும் கோபம்ன்ற வார்த்தைக்கும் இடப்பட்ட தூரம் வந்து அதிகமா இல்லை, கம்மி தான். நீங்க உங்க நிலைமைய அறிஞ்சு உங்களுடைய மனநிலை அறிஞ்சு நீங்க எப்படி பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே அது மகிழ்ச்சியா எடுத்துட்டு போகும். அதுதான் வாழ்க்கைக்கு தேவையானது. நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, உருன்னு உம்முன்னு கோபமாவே இருந்துன்னு இருப்பாங்க. அவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு ஏதோ கடமை பொறுப்பு, ஏதோ அவங்க தலை மேல பெரிய பாரத்தை வச்சுட்டு ஏதோ ஏதோ ஒரு ஓட்டத்துக்காக ஓடினே இருக்கிறாங்க. ஏன் ஓடணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புனா, நாளைக்கு என்ன பண்றது, நாளைக்கு என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு மனம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிரில் இருக்கிறவனை பார்ப்பான், அவன் பெரிய பணக்காரன் ஆயிட்டானே, அவன் பெரிய வண்டி வச்சிருக்கிறானே, அவனா நல்லா சந்தோஷமா இருக்கிறானே, என்னால சந்தோஷமா இருக்க முடியலையேன்னு சொல்லி நீங்களே வருத்தப்பட்டிருப்பீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கு? பொன் பொருளா இருக்கட்டும், இல்ல வண்டியா இருக்கட்டும், இல்ல உங்க சூழ்நிலையா இருக்கட்டும் அப்படின்னா உங்களுடைய நினைவை நீங்க நினைத்து பார்த்தீங்கன்னா, என்கிட்ட நல்ல சந்தோஷமா இருக்கிறேன்பா, நான் வந்து 3 வேளை சாப்பிடுறேன்பா, நல்ல துணி போடுறேன்பா, நல்ல நல்ல ஆட்கள் கூட பழகுறேன்பா, நல்ல நல்ல இடத்துக்கெல்லாம் போறேன்பா அப்படின்னு சொல்லும் போது அதை அனுபவிக்க கத்துக்குங்க. அந்த மகிழ்ச்சி ஏற்படுத்திக்கங்க. யாராவது உங்க எதிரில வந்து பேசணும்னு நினைக்கும் போது அவங்க கிட்ட மூஞ்சி காட்டுவீங்க. யாரோ தெரியாதவங்க கிட்ட உங்ககிட்ட அன்பு காட்டல, பாசம் காட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல ஃபீல் ஆகி நீங்க உங்களுடைய இன்பத்தை தொலைச்சிட்டு மகிழ்ச்சி இல்ல, எனக்கு கவலையா இருக்கு, ஆண்டவரே என்னைய இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்துற அப்படின்னு நீங்களே உங்களுக்குள்ளே புலம்பி ஆரம்பிச்சிருவீங்க. அதனால நண்பர்களே, இன்றைய சூழ்நிலையில எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்க நிலைமையை அறிஞ்சுக்கங்க. நம்ம எந்த சூழ்நிலையில இருக்கிறோம், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காதுன்னு ஒரு டைலாக் சொல்ற மாதிரி உங்களுக்குன்றது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சி பெரும் வெள்ளம், அதை சிறு வெள்ளமா பார்க்காதீங்க. அது ஆனந்தத்தையும் ஒரு அழகானத்தையும் உள்ளுக்குள்ள உணர்வையும் மிக பெருமையா தரும். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இந்த காணொலி பார்க்கிற அனைவர்களுக்கும் மகிழ்ச்சி அனைவர்களுக்கும் உண்டாக இறைவனுடைய அருள் பெற்று அனைத்தும் கிடைக்க மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.